Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் ரெண்டு நாள் விலாக் தாங்க பார்க்க போகிறீங்க. வரலட்சுமி பூஜைக்கு மொதல் நாள் முன்னேற்பாடுகள் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறதையும், மறுநாள் வந்து பூஜை எப்படி போச்சு அப்படிங்கிறது தாங்க உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும். இப்போது வரலட்சுமி பூஜைன்னு மட்டும் இல்லைங்க, சாமி கும்பிட ஆரம்பித்ததே நான் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தான். அதுலேயும் இந்த மாதிரி செலக்டடாக எல்லா ஃபெஸ்டிவலையுமே வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறதும் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கூட தவற விடாமல் இது வந்து ஃபிஃப்த்து இயராக வந்து வரலட்சுமி பூஜையை வந்து செலிப்ரேட் பண்ணுறேன். இந்த ஃபிஃப்த் இயரில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னைய போல் இருக்கிற எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கும் இருக்கிற பெண்கள் ஆண்களுக்கு இருக்கிற ஒரே ஆசை தனக்குன்னு ஒரு வீடு கட்டுறதாங்க. அந்த மாதிரி தான் எங்களுக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டிட்டு புதுசாக வந்திருக்கிற இந்த வீட்டில் தான் இந்த ஃபிஃப்த் இயர் வரலட்சுமி பூஜையை வந்து நாங்கள் வச்சுருக்கோம், செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். வீட்டோட குரூப் பிரவேசத்துக்கு கூட யாருக்குமே கூப்பிடலங்க, எனக்கும் உடம்பு முடியாமல் இருந்தது. அதனாலேயே சரி இந்த வரலட்சுமி பூஜைக்கு எல்லா பெண்களையுமே கூப்பிட்டு தாம்பலம் கொடுக்கலாம், கூடயும் ஏதாவது ஒரு சின்னதாக ரிட்டன் கிஃப்ட்டும் கொடுக்கலான்னு பிளான் பண்ணி தான் இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து ஒன் வீக்லேருந்து திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பித்தோம். ஏன்னா ப்ரெக்னென்சி டைமில் மொத்தமாக போய் பர்ச்சேஸ் பண்ணவும் முடியாது. பர்ச்சேசிங் ஷாப்பிங் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணதில் ஃபஸ்ட்டு இந்த லட்சுமி ஃபேஸ் தாங்க. இது ஆல்ரெடி நாங்கள் வச்சுருந்தது தான். ஆனால் மஞ்சளெல்லாம் தடவி ஜெர்மன் சில்வருங்காட்டிலும் ஒரு மாதிரியாக இருந்தது பார்க்குறதுக்கே. சரி அதை வந்து பாலிஷ் பண்ணிடலாமேன்னு பாலிஷ் பண்ணிவிட்டு வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணி வச்சுருந்த அந்த ஸ்டோன்ஸ் எல்லாத்தையுமே நானே வந்து ஒட்டிட்டேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாரீ வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் அம்மனுக்கு கட்டுறேன். அதனால ரெண்டு சாரீ, தாம்பலத்துக்கும் ஒரு சாரீ, அம்மனுக்கும் ஒரு சாரீ அப்படின்னு மொத்தமாக ரெண்டு சாரீ ஒசூரில் இருக்கிற ஏஆர்எஸ் சில்க்ஸில் தாங்க போயிட்டு ஆடி ஆஃபரில் சூப்பரான ரெண்டு சாரீ எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் தாம்பலம் கொடுக்கறதுக்கு வெத்தலை பாக்கு, பூவு, மஞ்சள், மஞ்சள் கயறு, குங்குமம், வளையல், மருதாணி, கண்ணாடி, சீப்பு, தேங்காய், வாழைப்பழம் இது எல்லாமே ஒன் பை ஒன்னாகவே வந்து வாங்கியாச்சுங்க. இந்த தடவை சாரீ கட்டுறதுனால சரி அம்மனுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெக்கரேட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அம்மனுக்கு பின்ன சைடில் வைக்கிற ரெண்டு ஆர்ச் மாதிரி ரெட் கலரில் சாரீ வந்து எல்லோ வித் க்ரீன் காம்பினேஷன் இருந்ததுனால ரெட் கலர் வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக தெரியும் அப்படின்னு ரெட் கலரில் அம்மனுக்கு ஆர்ச்செல்லாம் வாங்கியிருந்தோம். இதெல்லாமே வந்து ஃபஸ்ட்டே ஒரு வெனஸ்டேவே வாங்கியாச்சுங்க. வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா வீடு க்ளீனிங் தான் மொத்தமே இருந்துச்சு. மார்னிங்லேருந்து வீடு க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பூஜை திங்ஸு பூஜைன்னு ஸ்டார்ட் பண்ணுறப்ப வீடு ஃபுல்லாக பன்னீர் தெளிச்சுட்டு இல்லைன்னா சாம்பிராணி போடணும். நான் பன்னீர் மட்டும் தெளித்தேன். தெளிச்சுட்டு தாங்க பூஜை ஒர்க்கே வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அவன் சாரீ கட்டி விடுறதுக்கு பிரதர் ஒருத்தர் வரதா சொல்லியிருந்தாங்க. பிரதர் மட்டும் வரல, அவங்களோட சிஸ்டருன்ட்டு ஒரு ஃபேமிலியே வந்து எனக்கு சாரீ கட்டி கொடுத்தாங்க. சூப்பராக வந்திருக்கு. அது எப்படி இருக்குன்னு வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடியே நான் சாமி உட்கார வைக்கிற இடத்துல நல்லா மஞ்சள் தண்ணி, பன்னீர், சந்தனம், குங்குமம் இது எல்லாத்தையுமே நல்லா மஞ்சளெல்லாம் போட்டு தொளிச்சு தொடச்சிட்டு மனையும் புதுசாக தான் வாங்கியிருந்தோம். ஏன்னா சாரீ கட்டுறது இந்த தடவை தாங்கிறதுனால பெருசாக உட்கார வைக்கணும் அப்படிங்கிற பிளானில் புதுசாக சாமி மனை ஒன்று த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு செய்ய வச்சு வாங்கியிருந்தோம். நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. வுட்டு வந்து நம்ம ஆர்டிஃபிஷியலாக கடையில் அறநூறுபா ஐநூறுரூபான்னு வாங்குறதுக்கு இந்த இது நம்மளே செய்ய வச்சுருக்கிறது ரொம்ப ஒரு மனசுக்கு ஃபில்லிங்காகவும் இருந்தது. கையோட அந்த மனைக்கும் அதே தண்ணி மஞ்சள் பன்னீர் இதெல்லாமே தெளித்து கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அம்மனுக்கு சாரீ அலங்காரத்தை பண்ணி முடித்த கையோடையே அம்மன் ஃபேஸையும் சூப்பராக அவங்க அலங்காரம் பண்ணி கொடுத்தாங்க. ஐலைனர் வச்சு லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு பார்க்குறதுக்கு அம்மன் ஃபேஸை அவ்வளோ ஒரு அழகாக மாற்றி கொடுத்துட்டாங்க அந்த பிரதரு. இது எல்லாமே சேர்ந்து அவங்க டென் மினிட்ஸில் முடிச்சிட்டாங்க. எப்படியும் ஒரு ஒன் ஹவர் ஆகும்னு நினச்சேன், இல்லை ஆனால் டென் மினிட்ஸில் சூப்பராக பண்ணி முடிச்சுட்டாங்க. அதுலேயும் அல்டிமேட்டாக அம்மன் ஃபேஸில் அவங்க வரைஞ்ச அந்த ஐ ஐலைனர் தாங்க அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அம்மன் ஃபேஸ் தத்ரூபமாக இருக்கிற மாதிரி சிரித்த முகமாக சூப்பராக இருந்தது. கடைசியாக திஷ்டி போட்டெல்லாம் வச்சு கொடுத்துட்டு தாங்க அவங்களும் கிளம்புனாங்க. வியாழக்கிழமை நைட்டு முடிஞ்ச வரை டெக்கரேஷன் வந்து சிம்பிளானது, அதனால் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுட்டு தாம்பழமும் வந்து ரெண்டு மூணு தாம்பழம் தான் வச்சுருந்தேன். அதுக்கான பழமும் தாம்பழம் சாரீ வெத்தலை பாக்கு அம்மனுக்கு ஒரு செட் எடுத்து வச்சுட்டு வளையலோட, அதுக்கப்புறம் பிரசாதத்துக்கு ஒரு பிளேட் அவ்வளோதாங்க வச்சுருந்தேன். இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு நைட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சு. மார்னிங் எழுந்துதாங்க பூஜையெல்லாம் பண்ணேன். பூஜைன்னு பார்க்குறப்போ சிக்ஸ் ஓ கிளாக் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். சிக்ஸ் டு செவன் தேர்ட்டிக்குள்ளே பூஜை பண்ணி முடிச்சுட்டேன். விளக்கேற்றிட்டு இதுலேயும் இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப நாளாக மனசில் நினச்சிட்டு இருந்தேன் வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கணும்னு நினச்சதா. ஒரு டூ மந்த்துக்கு டூ த்ரீ மந்த்துக்கு முன்னாடியே அஷ்ட அஷ்டலட்சுமி வெள்ளி விளக்கு வந்து நான் வாங்கி வச்சுருந்தேன். அந்த விளக்கை இன்றைக்கி வரலட்சுமி பண்டிகை அன்றைக்கி தாங்க நான் புதுசாகவே யூஸ் பண்ணேன். அதுவுமே ஹாப்பியாக இருந்தது. வெள்ளி விளக்கையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் வச்சு நெய் ஊற்றி தான் விளக்கேற்றிருந்தேன். விளக்கேற்றினதுக்கப்புறம் வீட்டில் வச்சுருக்கிற லட்சுமி சிலைக்காக நான் தனியாக தாமரை விதைகளில் செய்யப்பட்ட ஒரு மாலையும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எல்லாமே சாத்திட்டு அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட இருந்த நாணயமும் பூக்களையும் வச்சு நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி மார்னிங் பூஜையை சூப்பராக முடிச்சுட்டேன். பூஜை பண்ணுறப்பவே தாம்பலத்துக்காக வாங்கி வச்சுருந்த திங்ஸுங்களையுமே அம்மன் அழைப்பிலேயே வச்சு சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கலாங்கிறதே நாங்கள் அதுக்கப்புறம் தாங்க டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒரு பேஸ்கெட் ஒன்று கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பேஸ்கெட் ஒன்று பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு லெவன் ஓ கிளாக்கு மேலே தாங்க நாங்கள் வந்து பேக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் டென் ஓ கிளாக்லேருந்தே சுமங்கலிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நார்மலாக இருக்கிற கவர்லேயே வந்து மற்ற திங்ஸ் எல்லாம் வச்சு தாம்பலம் வந்து கொடுத்துட்டேன். மஞ்சள் குங்குமம் பூவோட நான் வச்சுருந்த கிஃப்ட்டுங்களையும் வச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்தவங்களுக்கு ரிட்டன் கிஃப்டான இந்த பேஸ்கெட்டையும் கொடுத்தேன். அதுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கும் வீட்டில் போய் கொடுத்துருங்கன்னு சொல்லி எங்கள் அத்தைக்கிட்ட தனியாகவும் எடுத்து கொடுத்துட்டேங்க. டோட்டலாக நாங்கள் பிளான் பண்ணதே ஒரு ஐம்பது பேர் வருவாங்க அப்படின்னாங்க. ஏன்னா நாங்கள் குரூப் பிரவேசத்துக்கு கூப்பிடல, இதுக்கு மட்டும் தான் கூப்பிட்ருக்கோம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஐம்பது பேர் வருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் எதிரே பார்க்காம எண்பது பேருக்கு மேலே பெண்கள் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஈவினிங்கு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே வந்து பிரசாதமும் சொல்லி வச்சுருந்தோம். அது வந்து நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா கண்டினியூஸாக வந்துகிட்டே இருந்தாங்க. ரொம்ப டயர்டு, ஒர்க் வந்து இருந்துகிட்டே இருந்தது. சரி இதில் வீடியோ எடுத்து அவங்கள வந்து ச கஷ்டப்படுத்த வேணாம், ஏதோ சங்கோஜமாக இருக்கும் வர்றவங்களுக்குன்னு சொல்லிட்டும் எதுவும் எடுக்கலை. பிரசாதம்னு பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு மார்னிங் பூஜைக்கு ஒரு டம்ளர் பாலும் ஏலக்காய் கல்கண்டு போட்டு படைச்சிட்டு தாங்க சாமி கும்பிட்டேன். ஆஃப்டர்நூனுக்கு ஒயிட் ரைஸு, சாம்பார், அப்பளம் வச்சு பூஜை பண்ணிட்டேன். ஈவினிங்க்கு வர்றவங்களுக்கும் சரி வீட்டுக்கும் சரி சேர்த்தே வந்து பிரசாதம் செய்ய வச்சுருந்தோம் கடையில் சொல்லி. அது வந்து தக்காளி சாதமும் கேசரி தாங்க. டேஸ்டெல்லாம் சூப்பராக இருந்தது. அதையே அம்மனுக்கும் படைச்சிட்டு வர்றவங்களுக்கும் கொடுத்தாச்சு. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வர்றவங்களுக்கு மனசு கோணாமல் எல்லாருக்குமே திருப்தியாக எல்லா திங்ஸுங்களையுமே கொடுத்தேங்க. அதுலேயும் இன்னொரு ஹாப்பியான விஷயம் என்னென்னா, எனக்கு ஆவணி பிறந்தா நைன்த்து மந்த்து ஸ்டார்ட்டு. அதனாலேயோ அதுக்கு மொதல் நாள் தானே பரவாயில்லன்னு சொல்லிட்டு வந்த ஏழு மூத்த சுமங்கலிகள் எல்லோரும் சேர்ந்து எனக்கு குட்டியாக ஒரு வளையாப்பே பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுவுமே பயங்கர ஹாப்பியாக இருந்தது. மஞ்சள் குங்குமம் கொடுக்குறது பார்த்திங்கன்னா, என்னையை விட சின்ன வயசு இருக்கிறவங்களுக்கு நான் வச்சு விட்டேன். என் வயசை விட பெரியவங்க கிட்டேருந்து நான் வச்சுக்கிட்டேங்க. மஞ்சள் குங்குமம்லாம் அவங்கக்கிட்ட தாலி போட்டிலேருந்து எல்லாத்துலேயும் நான் வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி தாங்க எங்களுக்கு வரலட்சுமி பூஜை போச்சு. அதே போல் கலசமும் பார்த்திங்கன்னா இந்த தடவை நான் தண்ணி கலசம் தாங்க வச்சுருந்தேன். அதில் லெமனு, ஏலக்காய், கிராம்பு, காயினு, மஞ்சள், பன்னீர் இதெல்லாமே கலந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து மா இலை வச்சு தேங்காய் வச்சு தாங்க அம்மன் ஃபேஸை வந்து உட்கார வச்சுருந்தேன். அதுக்கு முன்னாடி அம்மன் வந்து உட்கார வைக்கிற அந்த மனைக்கு மேலேயும் வாழை இலை விரித்து அரிசி போட்டு அதுக்கப்புறம் தாங்க உட்கார வச்சுருந்தேன். இந்த மாதிரி தான் எங்களோட பூஜை வந்து போச்சு. உங்களுக்கு என்னோடய பூஜை முறையெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் முடிச்சுட்டு ஒரு டென் ஃபார்ட்டிக்கு மேலே அம்மனுக்கு ஆர்த்தியுமே எடுத்தாச்சுங்க. இதில் ஒரு சின்ன வருத்தமான விஷயம் என்னென்னா, என்னைய நிறைய பேர் கொடுத்து கூப்பிட்டுருந்தாங்க மஞ்சள் குங்குமம் வாங்குறதுக்கு. என்னால் நாலு பேர் வீட்டுக்கு மட்டும்தாங்க போக முடிஞ்சது அன்னைக்கு. அது ஒரு சின்ன வருத்தம் தான். மற்றபடி எல்லாம் சூப்பராக முடிஞ்சதுங்க.